ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் 10th standard பத்தி வினாவோடைய work sheet தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த work sheet உங்களுக்கு வேணும்னா, பிடிஎஃபாக வேணும்னா எனக்கு மேம்க்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். பின்வரும் பத்தியை படித்து பார்த்து அதனை தொடர்ந்து வரும் வினாக்களுக்கு ஏற்ற விடையை தேர்ந்தெடுத்து எழுதுவோம். நல்லா கவனமாக படிங்க. திவாகரன் என்பவர் இயற்றிய நிகண்டு சேந்தன் திவாகரம் எனப்படும். இவரை ஆதரித்தவன் சேத்தன் என்பவன். எனவே இது சேத்தன் திவாகரம் என பெயர் பெற்றது. இந்நூல் 8ஆம் நூற்றாண்டினது. திவாகரர் இல்லறத்திலிருந்து துறவியானவர் என்பர். இந்நூல் தெய்வ தொகுதி முதல் பல்பொருள் கூட்டத்து ஒரு பெயர் தொகுதி முடைய 12 பகுப்புகளை உடையது. இப்12 பகுப்பையும் ஒரு பொருள் பல்பொருள் தொகுதி, ஒரு சொல் பல்பொருள் பெயர் தொகுதி, பல்பொருள் கூட்டத்து ஒரு பெயர் தொகுதி என 3 வகையில் அடக்கலாம். இந்நூலில் ஏறத்தாழ 9500 சொற்கள் இடம்பெற்றுள்ளன. இதில் தொல்காப்பிய சூத்திரங்கள் சிலவும் உள்ளன. இந்நூலை முதலில் தாண்டவராயர் பதிப்பித்திருக்கிறார். ஆண்டின் தொடக்கம் ஆவணி மாதம் என்னும் பழைய செய்தி இந்நூலில் உள்ளது. கேரள நாடு தமிழகத்தின் ஒரு பகுதி என்பதற்கு இது அரணாக உதவுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ திவாகரன் என்பவர் இயற்றிய நிகண்டு சேத்தனை பற்றி தான் இந்த பேராகிராஃப் நம்மளுக்கு சொல்லுது. சேத்தன் திவாகரன் எந்த நூற்றாண்டை சேர்ந்தது? எந்த நூற்றாண்டு நீங்கள் பாருங்கள், இது பாருங்கள், 8ஆம் நூற்றாண்டினது. அப்போ நம்ம 8ஆம் நூற்றாண்டு டிக் பண்ணிக்கோங்க. இந்நூலில் ஏறத்தாழ சொற்கள் 9500 இடம்பெற்றுள்ளன. இந்நூலை முதல் முதலில் பதிப்பித்தவர் தாண்டவராயர். சேத்தன் திவாகரம் ஆண்டின் தொடக்கமாக எந்த மாதத்தை குறிக்கிறது? ஆவணி மாதத்தை குறிக்கிறது. சேத்தன் திவாகரம் எத்தனை பகுப்புகளை கொண்டது? எத்தனை பகுப்புகளை கொண்டது? 12 பகுப்புகள் கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 12. ஓகே செல்லக்குட்டீஸ், இந்த நல்லா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி அழகாக வச்சுருங்க. உங்களுக்கு ரொம்ப எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.